அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தஞ்சாவூர்ல நடைபெற இருக்கிற புத்தக திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதம் மூன்றாம் நாள் பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை முதல் இருபத்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை வரை தஞ்சாவூர் புத்தக திருவிழா தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் சிறப்புடன் ஆரம்பமாக உள்ளது. பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை பதினோரு மணிக்கு தொடக்க விழா நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் நடைபெறக்கூடிய தொடர் நிகழ்வுகள் என்னென்னு பார்த்தா, காலை பத்து மணிக்கு புத்தக கண்காட்சி தொடக்கமாகிறது. காலை பத்து முப்பது மணிக்கு அறிவியல் அரங்கம், காலை பதினோரு மணிக்கு பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு இடையேயான போட்டிகள் நடைபெற உள்ளது. காலை பதினொன்று முப்பது மணிக்கு இலக்கிய அரங்கம், மாலை நான்கு முப்பது மணிக்கு பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. மாலை ஐந்து மணிக்கு கல்லூரி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. மாலை ஐந்து முப்பது மணிக்கு கிராமிய கலைஞர்களின் கலை நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. மாலை ஆறு முப்பது மணிக்கு சிந்தனை மற்றும் நகைச்சுவை அரங்கம் நடைபெற உள்ளது. இரவு ஒன்பது மணிக்கு புத்தக கண்காட்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு முறை தஞ்சாவூர் புத்தக திருவிழா இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கானது பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை முதல் இருபத்து ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை வரை தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாம் நல்முறையில் பயன்படுத்திக் கொள்வோம். இப்பதிவினை கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.